கமிட்டி பனியன் மாட்டிருக்கிய, பேச்சு மாட்டிருக்கிய, யாரையும் சொல்லக்கூடாது, முன்னாடியே நின்றுக்கணும்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கத்திக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் பட்டி மிரட்டல் நாயகன் சிவசிவா சார்பாக கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரஸ் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SP Mathivanan DMK மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகியர் நாடு கருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டுடையார் வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் கோவிந்த கோனார் அவரது ரோஜா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அஞ்சூர் நாடு மடப்புரம் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு.
எப்பா முன்னாடி நிக்கிறவங்க கிளம்புங்கப்பா, கமிட்டி சொல்ற கேளுங்க, எந்திரி பூரா கிளம்புங்க, சொல்ற கேளுங்க, சும்மா முன்னாடி நின்றுட்டு மொத்தமா சொல்ற கிளம்புங்க, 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 கமிட்டி சொல்ற கேளுங்க, கிளம்பு எல்லாரும்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர்வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட் குமார் நினைவாக வேலமங்கலம் BAO Aravindan அவரது சேது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் வரவணி BRN Ayyanar குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க போய். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டுவார் அவர்களது மணிகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கைது குரூப்ஸ் சேது தேவர் அவரது காலை. திண்டுக்கல் மாவட்டம் நத்த மாரியம்மன் துணையோடு MPP Muthalamman குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கிருங்காக்கோட்டை JK army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
எப்பா அந்த கமிட்டி சொல்லிக்கிட்டே வர்றாங்கல்ல, கிளம்புங்க கிளம்புங்க, எந்திரிங்க. சொல்லிக்கிட்டே வர்றாங்கல்ல, அப்புறம் சொல்றதுக்கு என்னதான் இருக்கு?
இதற்கு அடுத்தபடியாக திருப்புவனம் பொது வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் ஆகுய நாடு பெருங்குளம் சி வேதமுத்து. அதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கருணாக்கோட்டை JK army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பந்தகை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார்? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati Thevar Athira காலை. அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் சிறந்த முறையில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் வேலாயுத மகன் அழகர் சாமி அவர்களுக்கும், மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சின்னராஜ் பாட்டன் சார்பாக அனைத்து சுற்றிற்கும் நினைவு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருணீர நாயகனா? ஐயா தந்த வீரமா? களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை எம் ராஜ்குமார் இந்தியன் ஆர்மி சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு இருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் அமர் பிரதர்ஸ் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள்பட்டி மிரட்டல் நாயகன் சிவஜீவா சார்பாக கள்ளல் சவுந்தர நாயகம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்டு குமார் நினைவாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருணீர நாயகனா? வீரமா? பெருகளவெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் தென்னரசு நினைவு கபடி குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு. எங்கள் சின்னம் ராசா நினைவு கபடி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீனிமடை மருதுடைய ஐயனார் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஜி ரவி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடம் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை SP Nedunchezhiyan DMK கிளை செயலாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் காஞ்சிப்பட்டி பிரகால உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காளைக்கு மற்றும் சிறந்த வீரர்களுக்கு வீர வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஏலூர் நாடு கள்ளர் வலசை ஸ்ரீ நத்தமுறை ஐயனார் கோவில் காளை சார்பாக கள்ளர் வலசை இளைஞர் சார்பாக சிறந்த காளைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு வீர வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜாம்பலம் கொம்பன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 2 501 அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனமுதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கம் அவரது காலை.
காலங்கள் கடந்து விட்டன.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாவியர் நாடு ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு வீரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கரிகாக்கோட்டை JK army brother சார்பாக நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு தனபால கிருஷ்ணன் அவரது கருப்பு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார்கள் வீரர்கள், கொந்தகை ஐயனார்களும் கொஞ்சம் விரைந்து வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கேடிஆர் பிரதர் சார்பாக சுந்தர் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. அண்ணே வாழை சுண்டிய வெட்டி இழுக்க வேணாம், தயவு செய்து வாழை வெட்டிய சுண்டிய யாருக்கு அறிய. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனவாயிலே மாட்டோம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு
விரட்டார் நெஞ்சுக்குள் மனமடைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கள்ளர் வலசை மண்ணிலே சிடிஎன் திருப்பதி தேவர் அதிரா காலை மிக துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிதுடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ்வேல்குடி தீவன் கணேசன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அண்ணே மண்ணு வச்சு பிடிக்காதீங்கண்ணே.
வரும் களமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேர் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீனியர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் நடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க.
சிறப்பான காலையா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிறந்த மாட்டுப்படி வீரர் பரிசாக எஸ் ஜானகி சுப்பிரமணியன் செய்களத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 1 2 2001 சிறப்பு பரிசு. அடே வீரர்கள் தங்கள் வெற்றி பரிசு பெற்று செல்லுங்க. அருமையான ஒரு வளர்ப்பு. எங்க சேர சீட்டியில் கைதட்டு. அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தா வெளியே சாப்பிட்டு போகணும். மாவட்ட செயலாளர் கிரையாக்கோட்டை JK army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவர்கள் கருப்பு காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள். அண்ணே.